என்றால் நிச்சயமாக தக்வல் உசூல் தன்ஃபஉல் ஃபுரு, தக்வல் உசூல் அடிப்படை பெற்றார்களுடைய தக்வா இறையச்சம் இருக்கிறதே, இது தன்ஃபஉல் ஃபுரு பிள்ளைகளுக்கு அது பிரயோசனம் அளிக்கப்படும் என்பதை அங்கே ஒரு வார்த்தையாக சொல்லிக் காட்டப்படுகின்றது. எமக்கு படிப்பினைக்காக அப்துல் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார்கள். அவர்கள் கடைசி கட்டத்திலே மௌத்தாக கூடிய கட்டத்திலே பதினோரு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் மௌத்தாக கூடிய கட்டத்தில் ஒருவர் கேட்டார், பிள்ளைகளுக்கு என்ன வைத்துவிட்டு போகின்றீர்கள்? ஒரு சில திருகங்கள் தான் இருந்தது, மையத்து செலவுகளுக்கு போக ஒரு சில திருகங்கள் தான் மிஞ்சுகிறது, பிள்ளைகளுக்கு ஒன்றுமில்லே என்று சொன்ன பொழுது பிள்ளைகளுக்கு தக்குவாவையும் நல்ல அறிவையும் மார்க்கத்துடைய அறிவையும் கொடுத்திருக்கிறேன். ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், யாரிடத்தில் பொறுப்பு சாட்டப்படுகிறதோ அந்த ரப்பு அல்லாஹ் போதுமானவன், அவர்களை செல்வ சீமானாக்குவான் என்று அவர்கள் சொல்லிவிட்டு மௌத்தாகி விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு சிறந்த ஆலிம் சொல்லுகின்றார், கண்ணால் கண்டதை சொல்லுகிறேன். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் பெரிய சொத்துகள் வைக்கல்ல பிள்ளைகளுக்கு தக்குவாவையும் தக்குவாவையும் இல்மையும் கொடுத்திருந்தார்கள். பிள்ளாட காலத்திலே அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யக்கூடிய தர்ம வள்ளல்களாக கோடீஸ்வரர்களாக அல்லாஹ் மாற்றினான். அதே காலத்திலே வாழ்ந்த ஒரு பெரும் அரசன் பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கான பணங்களை சொத்துக்களை வைத்துவிட்டு போனார். ஆனால் அது ஹலால் இல்ல. பிள்ளைகள் அத்தனையும் அழித்து நாசமாக்கிவிட்டு அத்தனையும் நாசமாக்கிவிட்டு திமிஸ்குடைய பள்ளி வாசல் கட்டுகளில் இருந்து கொண்டு அங்கே பிச்சை வாங்கக்கூடிய பிச்சைக்காரர்களாக மாறியதை என்னுடைய கண்ணால் கண்டேன் என்று ஒரு பெரும் ஆலிம் சொல்லி காட்டுகின்றார். வாழ்க்கையில் நமக்கு படிப்பினை சாப்பாடுகளை கொடுக்க வேண்டும். ஹராம்களில் கை வைக்காமல் ஹலாலான சாப்பாடுகளை கொடுத்து எம்முடைய வாலிபர்கள் வளர்வதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த குத்துபாவிலே விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போன்று இப்னு கய்யிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள், பெற்றார்களே, பொறுப்புதாரிகளே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாலிபர்களுக்கு நீங்கள் விசேஷமாக ஆடம்பரமான பொருட்களை எடுத்துக் கொடுத்து அவர்களை இரக்கம் காட்டுவது என்று நினைத்துக் கொள்ளார்கள், அவர்களை நாசத்திலே ஆக்குகின்றீர்கள். எனவே முடியுமான அளவு அவர்களுக்கு நல்ல நல்ல பிள்ளைகளாக வர வேண்டுமா இருந்தால் நல்ல முறையிலே வழிகாட்டப்பட வேண்டும் என்பதை அங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான இந்த வாலிபர்கள் நல்ல முறையிலே வளர வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அவர்களை ஏண்டளவு நல்ல முறையிலே இப்னு கய்யிமுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய அடிப்படையிலே இன்று இந்த வாலிபர்கள் அதிகமாக கெட்டு நாசமாகுவதற்கு காரணம் சோசியல் மீடியாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, வீடுகளிலே உள்ள டிவிகளாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஹேண்ட் போன்களாக இருந்தாலும் சரி, இவைகள் மூலமாக எத்தனையோ வாலிபர்கள் கெட்டு நாசமாகுவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய பெற்றார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் அடிக்கடி வீடுகளில் இருந்து அந்த பிள்ளைகளுடைய படிப்புகளை அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு கிழமை கொருவாது என்ன படிக்கிறீர்கள், கிளாஸ் போகிறீர்களே, நீங்க படிக்க போகிறீர்களே, என்ன படித்தீர்கள், என்ன ஓதுகின்றீர்கள் என்பதை எல்லாம் ஒரு அளவாவது அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் பாவிக்கக்கூடிய போன்களை நாம் தான் எம்முடைய ஹலாலான எம்முடைய வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு நாம் உழைத்த பணத்தினால் அவர்களுக்கு ஹேண்ட் போன்கள் வாங்கி கொடுக்கிறோம். அதன் மூலமாக நாம் அவர்களுக்கு வாங்கி கொடுத்ததன் மூலமாக ஹராமாக அவர்கள் ஹராமானவைகளை பார்ப்பார் என்றால், ஆபாசமான காட்சிகளை அவர்கள் பார்ப்பார் என்றால், அன்பு மகனே, இதை நீ நான் ஹலாலாக வாங்கி தந்ததை நீ ஹராத்திலே பயன்படுத்தி என்னை நரகத்துக்கு அனுப்ப முயற்சிக்கின்றியா? அதனால் நீ என் மீது இரக்கம் உள்ளவனாக இந்த வேளையிலே இந்த போனை கொண்டு மோசமானதை நீ பயன்படுத்தக் கூடாது என்று அடிக்கடி அவர்களுக்கு நசீகத்துகள் சொல்லப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த சோசியல் மீடியாவிலே தான் இந்த வாட்ஸ்அப்பும் வைபரும் இதே போல டெலிகிராம் இது போன்ற இந்த சோசியல் மீடியாவிலே உள்ளவைகளால் எம்முடைய குழந்தைகள், எம்முடைய பிள்ளைகள், எம்முடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய கன்னிகள், யுவதிகள் நாசமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் நாசமாகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளி வெளி வெளியிலே தொடர்புகள் வேறு வேறு தொடர்புகளில் ஏற்படுவதற்கு வீட்டுக்குள்ளே அவுலியாக்களை போன்றிருக்கிறார்கள், வீட்டுக்குள்ளே சூபிகளை போல் இருக்கிறார்கள். வெளியிலே போனால் அவர்கள் எத்தனையோ மோசமான கர்மங்களில் ஈடுபடுவதற்கு இந்த சோசியல் மீடியா காரணமாக இருக்கிறது. எனவே அவர்களை அவதானிப்பது மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாலியல் உணர்வுகளால் எத்தனையோ வாலிபர்களும் யுவதிகளும் நாசமாகிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வீட்டுடைய கண்காணிப்பு பெற்றார்கள், நீ எங்கே போனாலும் வீட்டிலே இரவைக்கு பத்து மணிக்கு முன்பு வந்து தூங்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு புத்திமதிகள் சொல்லி அந்த பிள்ளைகளை ஏந்தளவு உங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய பெற்றார்கள், ஒரு காலத்திலே சின்ன பருவத்திலே அவர்களுக்கு கிரீம் பூசி, பவுடர் பூசி, தலைக்கு எண்ணெய் போட்டு அழகாக முத்தி மொண்டசூரிக்கு கொண்டு போய் விட்ட பெற்றார்கள் படிப்படியாக வளர்ச்சி காலம் போகின்ற பொழுது அவர்களை விட்டு தூரமாகி விடுகிறார்கள். பெற்றார்கள் தூரமாகி விடுகின்றார்கள். தாய்மார்கள் தன்னுடைய பெண் குழந்தைகளை விட்டு தூரமாகி விடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இதனாலே அவர்களுடைய இரக்கம் பாசம் வேறு எங்கோ காட்டப்படுகின்றது. கடைசியிலே அங்கே பாடசாலைகள் கூட பாடசாலைகள் கூட காமக்கூடங்களாக, காதல் கூடங்களாக மாற்றப்பட்டுக் கொண்டு போகின்ற செய்திகளை அன்றாடம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் எம்முடைய வாலிபர்களை நாம் பாதுகாக்கவில்லை என்றால் எம்மை விட்டும் எம்முடைய கையை விட்டும் நழுவி விடுவார்கள், போய் விடுவார்கள். அதை கொண்டு ஏற்படக்கூடிய விபரீதம் ஒன்றுதல்ல என்றல்ல. இன்று போதைப் பொருள்கள் பாவிக்கக்கூடிய எத்தனையோ வாலிபர்களை பாவிக்கக்கூடிய நிலையமாக மாறிக்கொண்டு போகின்ற காட்சிகளை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, அதே போன்று எம்முடைய வாலிபர்கள் யாருடன் கூடுகிறார்கள், யாருடன் புழங்குகிறார்கள் என்பதை அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். எம்முடைய கடையும் தொழிலும் எம்முடைய உத்தியோகமும் மட்டுமல்ல, ஆரம்பத்திலே சொல்லி காட்டியது போன்று அவைகளிலே ஈடுபட்டு அங்கே பிள்ளைகளை கவனிக்காமல் விட்டால் எம்மை விட்டும் தூரமாகி விடுவார்கள். பிள்ளைகளை நல்ல நண்பர்களுடன் தொடர்புள்ளவர்களாக ஆக்க வேண்டும். எம்முடைய பிள்ளைகள், எம்முடைய வாலிபர்கள் யாருடன் தொடர்பாகிறார்களோ அங்கே கெட்ட நண்பர்களுடன் கூடிவிட்டார்கள் என்றால், தொடர்பாகிவிட்டார்கள் என்றால் மோசமானந்து விடுவார்கள். எனவே இன்றைய காலத்தில் அதிகமாக எம்முடைய பிள்ளைகள் நாசமாகுவதற்கு போதைப் பொருள்களை அங்கே பாவிப்பதற்கு சிகரெட், அடுத்த கட்டமாக கஞ்சா, அடுத்த கட்டமாக குடு, இப்படியாக மோசமான எத்தனையோ பாவிப்பதற்கு காரணம் கெட்ட நண்பர்கள். மேலான சொல்லி, கெட்ட நண்பர் சைத்தானை விட மோசம். ஏன் சைத்தான் கூட தூண்டி விடுவான், ஆனால் நண்பன் கடைசி வரைக்கும் அதை பாவிக்கும் வரைக்கும் கொண்டு போய் எம்முடைய பிள்ளையை நாசமாக்கி விடக்கூடியவனாக இருக்கிறான். எனவே எம்முடைய பிள்ளைகளை நல்ல நண்பர்களுடன் கூடக்கூடியதாக பழகக்கூடியதாக நாங்கள் ஆக்கிவிட வேண்டும். அதே போல நவீன கலாச்சாரங்களுக்கு உந்தப்பட்டு பிள்ளைகள் நாசமாக விடுகின்றார்கள். கையில சேன், கழுத்தில சேன், மோசமான உடுப்புகள், மோசமான உடுப்புகள், இப்படியெல்லாம் ஆண்களும் பெண்களும் இன்று பாவித்து சமுதாயத்திலே எதிர்காலத்திலே சிறந்தவர்களாக, சமுதாயத்திலே முள்ளக்கூடியவர்களாக வரக்கூடியவர்கள் ஆரம்ப கட்டத்திலே நாசமாகிவிட்டார் என்றால் கடைசியிலே திருத்த முடியாமல் மோசமாகி விடுவார்கள். எனவே இவைகளுக்கு மூல காரணம் இன்று இருக்கக்கூடிய சோசியல் மீடியா. மேலான சகோதரர்களே, இதை விட்டும் ஏண்டளவு பிள்ளைகளுக்கு புத்திமதிகள் சொல்லி அந்த பிள்ளைகளை பள்ளியுடன், அமலுடன், இபாதத்துடன், உலமாக்களுடன், நல்ல மனிதர்களுடன், நல்ல கூட்டாளிமார்களுடன் தொடர்புபடுத்துவதற்கு பெற்றார்களாகிய பொறுப்புதார்களாகிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் கண்காணிப்பாக இருக்க வேண்டும் என்பதை மேலான சகோதரர்களே நாம் உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்று அப்படி கெட்டுவிட்டார்களா, உடனடியாக அவர்களுக்கு பள்ளிவாசல் ஊடாக, உலமாக்கல் ஊடாக அவர்களுக்கு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து ஊர்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் உலமாக்களும் எம்முடைய வாலிபர்களை பாதுகாப்பதற்கு என்னென்ன நிகழ்ச்சி திட்டங்கள் தீட்ட வேண்டுமோ அத்தனையும் தீட்டி அந்த வாலிபர்களை பாதுகாப்பது மிக முக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று பாடசாலைகளிலும் உலமாக்கல் மூலமாக அவர்களுக்கு நிகழ்ச்சிகள் வைத்து பாடசாலைகளின் ஊடாக குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு முறையாவது அவர்களுக்கு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அந்த வாலிப சமுதாயத்தை, இளம் யுவதிகளை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். ததுக்கியா புரோகிரங்கள், நிகழ்ச்சிகள், உலசார்ந்த நிகழ்ச்சிகள், ஆத்மீக நிகழ்ச்சிகள் அவர்களுக்கு செய்யப்பட வேண்டும். அப்படி கெட்டுவிட்டார்களா, மோசமாகிவிட்டார்களா, பாவனைகள் மோசமான பாவனைகள் பாவிக்கின்றார்களா, உடனடியாக அவர்களுக்குரிய நிகழ்ச்சி திட்டங்களை தீட்டி அதிலிருந்து அவர்களை கலட்டுவதற்காக அவர்கள் முயன்றளவு முயற்சிக்க வேண்டும். இது ஒவ்வொருத்தருடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல தனிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாக தனிப்பட்டவர்களுடைய சிந்தனைகளை எடுத்து வாலிபர்கள் செயல்படாமல் இன்றைய காலத்திலே வாலிபர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சிந்தனைகளை தனிப்பட்ட நபர்களை முன்னோக்கி தனிப்பட்ட நபர்களுடைய சிந்தனைகளை எடுத்துக்கொண்டு வழிகேட்டிலே போய் சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய வாலிபர்களே, ஒரு கணம் சிந்தியுங்கள். நாங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மார்க்கத்துடைய வழக்கம் இல்லாமல் நாம் தனிப்பட்ட கருத்துகளோடு செயல்படுவோம் என்றால் வழிகேட்டிலே சென்று விடுவோம். எனவே மார்க்கத்தை வழங்க வேண்டும், மார்க்கத்தை படிக்க வேண்டும். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய வழிகாட்டல்கள் ஏராளமான வாலிபர்களுக்கு பிரயோசனம் அளிக்கின்றது. அங்கே ஆயிரக்கணக்கான உலமாக்கள் இருந்து அழகான வழிகாட்டல் திட்டங்களை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மூலமாக செயல்படுத்தப்படுகின்றது. அப்படியாக அங்கே இருக்கக்கூடிய உலமாக்களுடைய ஆலோசனைகளை பெற்று தன் தன்னுடைய நிலைப்பாடுகளை சொல்லக்கூடியவர்களாக, ஒற்றுமையோடு செயல்படக்கூடியவர்களாக வாலிபர்கள் இந்த காலகட்டத்திலே ஆகுவது அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்முடைய வாலிபத்தை சரியான முறையிலே கழிப்போம் என்றால் நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நாலு விஷயங்களை சத்தியம் செய்து சொல்லுகின்றான். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வத்தூர் சீனீன் வஹாதல் பலதுல் அமீன். அத்தி மரத்தின் மீது சத்தியமாக, ஜைத்தூன் மரத்தின் மீது சத்தியமாக, இந்த சிறப்பான இந்த பூமியின் மீது சத்தியமாக என்று துருசினா மலையின் மீது சத்தியமாக சொல்லிவிட்டு சொல்கிறான், லக்கது ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை அழகாக படைத்திருக்கிறோம், அழகாக படைத்திருக்கிறோம். அவர் சும்ம ரததுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன். கடைசியில ஏழாத ஒரு கட்டத்துக்கு போயிடுவார்கள். அவர்கள் பெட்டில் இருந்து கொண்டு அல்லாஹ் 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 என்று சொல்லக்கூடியவர்களாக மாறுவார்கள். அங்கே அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இதை சிந்தனை கெடுங்கள். வாலிபம் எந்த நாளும் தரித்து நிற்க மாட்டாது. ஒரு கட்டத்திலே ஏலாத கட்டம் வரும். ஜும்மா தொழ போக இயலாது, பெருநாளைக்கு பள்ளிக்கு போக இயலாது, குர்ஆன் ஓத கண்டறியதில்லை, எனக்கு நோன்பு பிடிக்க இயலாதே என்று ஏக்கத்தோடு அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு பெட்டிலே இருப்போம். இந்த கட்டத்திலே வாலிப கால கட்டத்தை நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு உலகத்திலே உடம்பை, நம்முடைய வாட்ட சாட்டமான உடம்பை நாங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய கழித்தோம் என்று சொல்லியிருந்தால் பலகும் அஜ்ருன் கைரு மம்னூன், தடைப்படாத கூலி அவருக்கு வந்து கொண்டே இருக்கும். பட்டோலை நிரப்பப்படும். ஜும்மா தொழுத கூலி, பெருநாள் தொழுத கூலி, தஹஜ்ஜத் தொழுத கூலி, குர்ஆன் ஓதிய கூலி, அத்தனையும் பட்டோலையில் பதிவு செய்யப்படும். வாலிப காலத்திலே நல்ல முறையில் இபாதத்து செய்திருந்தால், தௌவா பணிகளில் ஈடுபட்டிருந்தால், மக்களுக்கு சேவை செய்திருந்தால் அங்கே கூலி பதியப்பட்டுக் கொண்டே இருக்கும். அப்படி இல்லையா, இவர் பொடுபோக்காக இவருடைய காலத்தை மோசமாக மக்களுக்கு துரோகம் செய்வதிலே, அநியாயம் செய்வதிலே, மோசமான விடயங்களிலே, அங்கே போதைப் பொருள்களுக்கு அடிபணி அடிபட்டு அடிபணிந்து மோசமான விடயத்திலே அவர்கள் ஈடுபட்டிருந்தால், சோசியல் மீடியாவிலே கம்ப்யூட்டரிலும் ஆபாசமான காட்சியை பார்ப்பதிலே அவருடைய காலம் கழிக்கப்பட்டிருந்தால், மேலான சகோதரர்களே, இவர் பெட்டிலே இருந்து கொண்டு எவ்வளவுதான் ஏக்கம் செலுத்தினாலும், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொன்னாலும் அல்லாஹ் ஏறிட்டும் பார்க்க மாட்டான். இவர் இவருடைய ஏண்ட காலத்தை நாசமாக்கி விட்டார். இவர் பயங்கரமான இடத்தை போய் சேர வேண்டி ஏற்படும். எனவே இவைகளை உணர்ந்து, வாழ்க்கையில் இவைகளை உணர்ந்து நாங்கள் எங்களுடைய வாலிப காலத்தை, முடியுமான காலத்தை, வாட்ட சாட்டமான காலத்தை, எங்களுக்கு பார்வையுள்ள காலத்தை குர்ஆன் ஓதுவதிலும் திக்ரிலும் இபாதத்திலும் தஹஜ்ஜத்திலும் தௌவா பணிகளிலும் மக்களுக்கு சேவை செய்வதிலும் பொது வேலைகளிலும் எம்முடைய காலத்தை ஈடுபடுத்துவோம் என்றால் நிச்சயமாக எம்முடைய கடைசி கட்டம் பெட்டிலே ஒதுக்கப்பட்டாலும், நோயாளியாக ஒதுக்கப்பட்டாலும், முடியாமல் போனாலும் அந்த கட்டம் எங்களுக்கு நன்மைகள் பதியப்படும். இல்லை என்றால் அதைவிட அதற்கு மாத்தமான மூல மோசமான நிலைமைகள் தான் உருவாகும். அங்கே கடைசி கட்டத்தில் கவலைப்பட்டு எந்த பிரயோசனமும் இருக்க மாட்டாது. எனவே இவைகளை உணர்ந்து உலகத்துடைய வாழ்க்கையை நல்ல முறையிலே கழிப்பதற்கும், உலகத்திலே விடியமான இந்த வாலிப காலத்தை அல்லாஹ்வுடைய திருப்தியை, அல்லாஹ்வுடைய ரிலாவை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கும் வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எம்முடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக, எம்மை பொருந்திக் கொள்வாயாக, நல்லோர்கள் பட்டியலே சேர்த்துக் கொள்வாயாக. எம்முடைய வாலிப காலத்தை நல்ல முறையில் கழிப்பதற்கு உனது பொருத்தத்தை அடைந்த சீதேவிகளுடைய கூட்டத்திலே ஆகிக் கொள்வதற்கு எம் அனைவருக்கும் அருள் புரிவாயாக.